அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள அரசியல் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூணாவது முறை பிரதமரானதும் முதல்ல RUSSIA செல்லக்கூடிய மோடி புதினுடன் என்ன பேச போகிறாரு, புதினுடன் அவருடைய சந்திப்பில் என்னெல்லாம் நிகழப்போகிறது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா பல்வேறு முக்கிய தகவல்கள் தற்போது வெளியாகியிருக்கு. இது குறித்த விளக்கமாக இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2021வது ஆண்டு ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் இந்தியாவுக்கு வருகை தந்தார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அதிகாரப்பூர்வ பயணமாக ரஷ்ய தலைநகர் மாஸ்கோ செல்கிறார். அவர் ஜூலை 8 முதல் 9 ஆகிய தேதிகளில் ரஷ்யாவில் இருப்பார். பிப்ரவரி 2022 RUSSIA Ukraine மீது தாக்குதல் நடத்த துவங்கியதுக்கு அப்புறமா மோடி RUSSIA செல்வது இதுவே முதல் முறை. மேலும் தொடர்ந்து மூன்றாவது முறையாக தேர்தலில் வெற்றி பெற்று பிரதமரான பிறகு அவர் மேற்கொள்ளக்கூடிய முதல் இருதரப்பு பயணமாகவும் இது அமையப்போகிறது. அதனால இந்த பயணம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. மேற்கத்திய நாடுகளின் அழுத்தம் இருந்த போதிலும் இந்தியா யுக்ரைன் தாக்குதல் தொடர்பாக தனது பழைய நட்பு நாடான ரஷ்யாவை வெளிப்படையாக விமர்சிக்கல. இருந்தாலும் பகைமைக்கு முற்றுப்புள்ளி வைக்க ரஷ்யாவிடம் கூறி வந்துட்டு இருக்காங்க. RUSSIA சீனா இடையே நெருக்கம் அதிகரித்து வரக்கூடிய நிலையில ரஷ்யாவுடனான இந்தியாவின் உறவின் முக்கியத்துவத்தை காட்டுவதும் மேற்கத்திய நாடுகளுடன் உறவுகளை சமநிலைப்படுத்த முயற்சிப்பதும் தான் இந்த பயணத்தின் நோக்கம் அப்படின்னு இந்திய ஊடகங்கள் குறிப்பிட்டிருக்காங்க. ரஷ்யாவை தனிமைப்படுத்தும் மேற்கத்திய முயற்சிகளை இந்தியா நிராகரித்ததை இந்த பயணம் பிரதிபலிக்குது அப்படின்னு ரஷ்ய செய்தித்தாள்களில் செய்திகள் வெளியாகியிருக்கு. தொடர்ந்து மூன்றாவது முறையாக ஆட்சி அமைத்த பிறகு பிரதமர் நரேந்திர மோடி மேற்கொள்ளும் முதல் இருதரப்பு பயணம் இதுவே அப்படின்னு கூட சொல்லலாம். கடந்த மாதம் G7 மாநாட்டின் அவுட்ரீச் அமர்வில் பங்கேற்க இத்தாலி சென்றிருந்தார். மோடி தன்னுடைய முந்தைய தேர்தல் வெற்றிகளின் போது முதல் வெளிநாட்டு சுற்றுப்பயணத்திற்கு ஒரு அண்டை நாட்டை தேர்ந்தெடுத்தார். ஆனால் இம்முறை ரஷ்யாவுக்கு பயணம் மேற்கொள்வது தற்போதைய புவிசார் அரசியல் சூழலை பிரதிபலிக்குது. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான வருடாந்திர இருதரப்பு சந்திப்பிற்காக மோடி மாஸ்கோ செல்ல போகிறார். 2021வது ஆண்டுல இருந்து இரு நாடுகளுக்கும் இடையிலான சந்திப்பும் உச்சி மாநாடும் நடைபெறல அப்படின்னு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்தாங்க. செப்டம்பர் 2022 உஸ்பெகிஸ்தானில் நடந்த ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு SCO உச்சி மாநாட்டின் போது உலகத்தில் ராஜதந்திரம் மற்றும் உரையாடல் ஆகியவற்றின் முக்கியத்துவத்தை எடுத்துரைத்த மோடி, இது போருக்கான சகாப்தம் அல்ல அப்படின்னு புதினிடம் சொல்லியிருக்காரு. மேலும் இந்தியா ரஷ்யா உறவை உடைக்க முடியாத நட்பு என்று மோடி விவரித்தார். யுக்ரைன் போர் தொடங்கியதில் இருந்து ரஷ்யாவுடனான தனது உறவு தொடர்பான மேற்கத்திய நாடுகளின் அழுத்தத்திற்கு இந்தியா அடிபணியவில்லை. உள்நாட்டு நலன்களை காரணம் காட்டி ரஷ்யாவிடமிருந்து இந்தியா சலுகை விலையில் எண்ணெய் வாங்குறாங்க. கடந்த 2019வது ஆண்டு விளாடிவோஸ்டாக்கில் நடைபெற்ற கிழக்கு பொருளாதார மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக மோடி ரஷ்யா சென்றிருந்தார். ஜூலை 2 அன்று ரஷ்யா இந்த பயணத்திற்கான ஏற்பாடுகள் திட்டங்கள் இறுதிக்கட்டத்தில் இருக்கு அப்படின்னு கூறினாங்க. அதே சமயம் ஜூன் 28 அன்று இந்திய வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் அடுத்த இருதரப்பு உச்சி மாநாட்டிற்கான ஏற்பாடுகள் நடந்து வந்துட்டுருக்கு அப்படின்னு குறிப்பிட்டாங்க. ரஷ்யாவின் கிரெம்ளின் மாளிகையின் அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் இந்த பயணம் மிக முக்கியமானது அப்படின்னு விவரித்திருக்காரு. மேலும் இரு தலைவர்களும் உலகளாவிய பாதுகாப்பு, இருதரப்பு உறவுகள் மற்றும் வர்த்தகம் குறித்து விவாதிப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த பேச்சுவார்த்தையில பாதுகாப்பு, எண்ணெய் மற்றும் எரிவாயு ஆகிய முக்கிய தலைப்புகளுக்காக இருக்கும் அப்படின்னு இந்திய அரசு வட்டாரங்களை மேற்கோள் காட்டி ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கு. இந்த செய்தி அறிக்கைகளின்படி பல ஆண்டுகளாக பாதுகாப்பு உபகரணங்களுக்காக இந்தியா ரஷ்யாவை பெரிதும் சார்ந்திருந்தாங்க. மேலும் ரஷ்யா சீனாவின் பக்கம் சாய்வதை இந்தியா விரும்பல. யுக்ரைன் போர், வர்த்தகம், ரஷ்யா மீதான பொருளாதார தடைகள், பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்கல், முன்மொழியப்பட்ட சென்னை விளாடிவோஸ்டாக் கடல் வழி தடத்தில் முதலீடுகள் மற்றும் ஒரு முக்கிய இராணுவ தளவாட ஒப்பந்தம் போன்ற விவகாரங்கள் பற்றி இந்த பயணத்தில் விவாதிக்கப்படலாம் அப்படின்னு ஒரு கட்டுரையிலையும் குறிப்பிடப்பட்டிருக்கு. யுக்ரைன் போரில் ரஷ்யா சார்பில் இந்தியர்கள் பங்களிப்பது குறித்த முக்கியத்துவம் வாய்ந்த விஷயமும் பேச்சுவார்த்தையில் இடம்பெற வாய்ப்பிருக்கிறதாகவும் தெரிய வந்திருக்கு. ரஷ்ய இராணுவத்தில் இது போன்ற ஆட்சேர்ப்பு நடவடிக்கைகளை நிறுத்த வேண்டும் அப்படின்னு இந்தியா தொடர்ந்து கோரிக்கை விடுத்து வந்துட்டு இருக்காங்க. அத்தகைய நடவடிக்கைகள் எங்கள் கூட்டாண்மையுடன் ஒத்து போகாது அப்படின்னு இந்தியா சொல்லியிருக்காங்க. சீனாவை நோக்கிய ரஷ்யாவின் நாட்டத்தை சமநிலைப்படுத்தவே மோடியின் ரஷ்ய பயணம் திட்டமிடப்பட்டிருப்பதாக இந்திய ஊடகங்களும் ஆய்வாளர்களும் சொல்றாங்க.
ரஷ்யாவிற்கான முன்னாள் இந்திய தூதர் வெங்கடேஷ் வர்மா ஒரு நாளிதழில் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, கோவிட் காலகட்டம் மற்றும் வேகமாக மாறி வரக்கூடிய சர்வதேச சூழ்நிலை காரணமாக ரஷ்யா இந்தியா இடையே நடைபெறக்கூடிய வழக்கமான சந்திப்புகள் நடைபெறாத நிலையில் இருதரப்பு உறவுகளில் ஒரு சறுக்கல் இருப்பதாக சர்வதேச அரங்கில் ஒரு பிம்பம் உருவாகியிருக்கான். இந்த கருத்தை மாற்ற வேண்டிய கட்டாயத்தில் இரு நாடுகளும் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஜூலை 3 அன்று இணையதளத்தில் வெளியான ஒரு கட்டுரையில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒருபுறம் ரஷ்யாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையிலான உறவுகள் மோசமடைந்து வந்துட்டுருக்கு, மறுபுறம் ரஷ்யா சீனாவை சார்ந்திருப்பதும் அதிகரித்து வந்துட்டுருக்கு. இந்த சூழல்ல மோடியின் ரஷ்ய பயணம் முக்கியமானது அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஜூன் 30 அன்று நவ்பாரத் டைம்ஸ் அப்படின்ற நாளிதழில் வெளியான ஒரு கட்டுரையில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, மேற்கத்திய நாடுகள் தனது ரஷ்ய சுற்றுப்பயணத்தை உன்னிப்பாக கவனித்து கொண்டிருப்பதை மோடி அறிந்திருப்பதாகவும், அதனால அவர் தன்னுடைய ரஷ்ய பயணத்தின் கால அளவை ஒரு நாளாக குறைத்துவிட்டதாகவும் சொல்றாங்க. மேலும் இந்த பயணம் வெளி உலகிற்கு சொல்லும் செய்தி என்ன அப்படின்னா, இந்தியா இன்னும் நடுநிலையான பாதையை பின்பற்ற தயாராக இருக்கு. யாரையும் சாராம, யாருடைய அழுத்தத்திற்கும் உட்படாம, எந்த ஒரு முகாமிலும் சேராம இருக்கிறது. அமெரிக்கா மற்றும் ரஷ்யா இருவருடனும் உடன்படாது என்று இந்தியா தெளிவுபடுத்தியும் இருக்காங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மூன்றாவது முறையாக இந்திய பிரதமராக பதவியேற்ற மோடி தன்னுடைய முதல் இருதரப்பு பயணத்திற்கு ரஷ்யாவை தேர்ந்தெடுத்து இந்தியாவின் சுயேட்சையை பிரதிபலிப்பதாக ரஷ்ய செய்தித்தாள்களும் தெரிவித்திருக்காங்க. ரஷ்யாவை தனிமைப்படுத்தும் மேற்கத்திய நாடுகளின் முயற்சிகளை இந்தியா நிராகரித்து விட்டாங்க அப்படின்னு தனியார் செய்தித்தாள் ஒன்றில் சொல்லப்பட்டிருக்கு. இதில் அரசியல் ஆய்வாளர்கள் அலெக்சி என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ரஷ்யாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையே வர்த்தக கருத்து வேறுபாடுகள் இருக்கிறதாகவும், ஆனால் இரு நாடுகளுக்கும் இடையே எந்த அரசியல் சர்ச்சையும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த சுற்றுப்பயணத்தை பெரிய வெற்றி அப்படின்னும் விவரித்திருக்காங்க. அதே போல வணிக நாளிதழில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, யுக்ரைன் போர் இந்தியாவுக்கு தீங்கு விளைவிக்கும் அப்படின்னும் அது குறித்து விவாதம் நடத்த வாய்ப்புள்ளது அப்படின்னும் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆனால் இரு தலைவர்களுக்கும் இடையே இராணுவ தொழில்நுட்ப ஒத்துழைப்பு, இந்தியாவிற்கு ரஷ்யா ஹைட்ரோ கார்பன் விநியோகம் மற்றும் உலகளாவிய அரசியல் மற்றும் பொருளாதார கட்டமைப்புகளின் சீர்திருத்தங்கள் குறித்து பேச்சுவார்த்தைகள் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.
மற்றொரு வணிக நாளிதழில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, புதினுடனான சந்திப்பின் மூலமா இந்தியாவின் மூலோபாய சுயேட்சை மற்றும் மேற்கத்திய நாடுகளை சாராத உலகின் தலைவர் எனும் பண்புகளை மோடி பிரதிபலித்தார் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. தீவிர வலதுசாரி ரஷ்ய ஊடகங்களும் ஆய்வாளர்களும் இந்த பயணத்தை அமெரிக்க ராஜதந்திரத்தின் தோல்வி அப்படின்னு விவரித்திருக்காங்க. தீவிர வலதுசாரி டார்கெட் டிவி சேனல்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த பயணத்தை அமெரிக்கர்களுக்கு ரஷ்யாவின் இறுதி அடி என்றும் அமெரிக்காவிற்கு பதிலாக ரஷ்யாவை நோக்கி உலகளாவிய தெற்கு நாடுகள் சாய்கிறது அப்படின்னும் விவரித்திருக்காங்க. பிரபல பதிவார் யூரி பெடோல்கோனியா தனது டெலகிராம் பதிவில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ரஷ்யாவை போலவே தனது நாடும் உலகளாவிய சக்தியில் அமெரிக்காவின் ஏகபோகத்தக்க எதிரானது என்பதை மோடி காட்ட விரும்புகிறாரு அப்படின்னு பதிவிட்டிருக்காங்க. இந்த பதிவு 15 லட்சம் பேர் பார்த்திருக்காங்க அப்படிங்கிறதும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். வியூவர்ஸ், இந்த பதிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இது போன்ற ரொம்ப முக்கியமான அரசியல் தகவலை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.